இடைவெளியின் பின்பு மீண்டும் Meel Visaranai நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்கின்றோம். நேயர்களை உங்களையும் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் தெரியும். இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த கதாபாத்திரம் காக்கை வன்னியன். குதர்க்க குணம் பொருந்தியவராகவும் பழிவாங்கும் எண்ணங்களுடனும் துரோகத்தனம் புரிகின்றவராகவும், அதாவது இவருடைய கதைக்கின்ற பொழுது அது ஒரு ராஜதந்திரம் என்று கூறிக்கொண்டு காட்டிக் கொடுத்து அந்நியர்களிடம் எங்களுடைய ஆட்சியில் இருப்பவர்களை காட்டிக் கொடுத்து அந்த அழிவிற்கு காரணமான இந்த காக்கை வன்னியன் இரண்டு விதமான குற்றச்சாட்டுகளின் பேரில் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒன்று பழிவாங்கும் வக்கிர உணர்வு, இரண்டாவது கூட இருந்தே குழி பறித்தல், உறவாடி கெடுத்தல் என்கின்ற அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த முனையிலே எங்களுடைய நாகராஜா இருக்கின்றார். தன்னுடைய நண்பரினுடைய குடும்பத்தினை உறவாடி கெடுத்திருக்கின்றார். அவரும் ஒரு பழிவாங்கும் வக்கிர உணர்ச்சியும் குடும்பத்துக்குள் இருந்து நம்பிக்கைக்குரியவராக மாறிக்கொண்டு அறிவுரை வழங்குகின்றேன் என்ற பெயரிலே அவர்களை அபத்தத்தனமாக பிரித்து வைத்த ஒரு செயற்பாடு செய்திருக்கின்ற நாகராஜா. இந்த வகையிலும் இந்த நாகராஜா போன்றவர்களும் காக்கை வன்னியன் போன்றவர்களும் வித்தியாசமற்றவர்களாக எங்கள் மத்தியில் இருக்கின்றோமா என்கின்ற ஒரு கேள்வியோடு தான் நாங்கள் இந்த பாத்திரங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நேர அழைப்பிலே வணக்கம். வணக்கம்,
வணக்கம். நான் குழந்தை ஆனந்தன் பேசுறேன்.
யார் பேசுறீங்க?
குழலிருந்து ஆனந்தன்.
ஆனந்தன். வணக்கம் ஆனந்தன், சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா பண்டாரவன்னியன் காலத்தினுடைய நல்ல ஒரு இது அப்படின்னு சொன்னால், காக்கவன்னியன் வந்து அரண்மனையில இருந்து கொண்டே கூட இருந்து களத்தார்த்தார். அதே நாகராஜா வந்து துறையத்தினுடைய அறையில இருந்து கொண்டே
கழுத்தறுத்த
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்தவர். அப்ப இரண்டு பேருடைய குற்றங்களும் வந்து நியாயப்படுத்தப்பட முடியாது.
ஆனால் அவர்கள் இன்னும் நியாயப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் இரண்டு பேரும்.
ஓ அது சொன்னால் அது அது ஏன்னு சொன்னால் அவர்கள் தங்களை தங்களுடைய குற்றங்கள் வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் தங்களை எப்படியாவது நியாயப்படுத்தித்தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் வந்து காக்கவன்னியன் என்ற பேருடன் மட்டும் வந்து நிலைத்திருக்கோம் என்று சொன்னால் காக்கவன்னியன் என்ற இறந்தாலும் அவருடைய சந்ததி உள்ளாக இன்றைக்கு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அவரை நியாயப்படுத்தப்பட்டு விட்டால் அது அப்படியே முடிந்துவிடும்.
அது சரி என்ற மாதிரி போய்விடும்.
அப்ப அவருடைய சற்று அவருடைய சற்று அப்படியே முடிஞ்சு போகும். ஆனா அந்த காக்காவுடைய ஒரு வரலாறு எப்படி இருக்குன்னு சொன்னா, பண்டாரவன்னியனை வந்து தந்திரோயமா கச்சிலமடவு கூட்டிக் கொண்டு வந்து வெள்ளையன் கையில கொடுத்து கொலை செய்யப்பட்டது. பண்டாரோட சாம்ராஜ்யம் முடிக்கப்பட்டது. அதே வன்னிமண் வந்து வெள்ளையன் கையில அடக்கமா இருந்தது. ஆனா அது அங்க நிலைக்கவில்லை, வெள்ளையோட ஆட்சி அங்க நிலைக்கவில்லை. மீண்டும் அதே பண்டாரவன்னியனுடைய பரம்பரையிலேயே மீண்டும் அந்த மண் சொந்தமாகியது. அதே நிலைமை இப்பொழுது எங்களுடைய பண்டாரவன்னியன் போன்றவருடைய காலகட்டத்தில் இந்த மண் வந்து இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் வரை முடிவுடன் இருக்கின்றது. ஆனால் அதுக்கு அந்த கட்டத்தில் காக்கவன்னியரா இருந்தவருடைய சில அற்ப சொற்ப பதவிகள் எல்லாம் நாளடைவில் போய் கொண்டிருக்கிறது, பறி போய் கொண்டிருக்கிறது. யாரு? அந்த வெள்ளையர்கள் போன்றவருடைய அந்த அச அதனால.